இல்ல நீ எங்கேயாச்சும் போருக்கு போய் அந்த நாட்டை ஜெயிச்சு அந்த நாட்டை நீங்க ஆள்றீங்களா? இல்ல உங்க முன்னோர் ஆண்ட நாடா?
வெரி குட் குட்டி.
யார் சம்பாரிச்சது?
ஏன்னா வாத்தியார் கிட்ட கத்த கத்துனுக்கிற குட்டி. வெரி குட், உனக்கு நூறு மார்க் கொடுத்தோம். என்ன யாரால எனக்கு அந்த நாடு சுடுகாடு அங்கு நாடு என்று சொல்கிறாயே, அங்கு நாடு என்று சொன்ன போதிலும் அந்த நாடு நீ சம்பாரிச்சியா?
யார் சம்பாரிச்சது? ஆமா ஆமா ஆமா. இல்ல உங்க தாத்தன் சம்பாரிச்சாங்களா?
ஆஹா
இல்ல உங்க முப்பாட்ட சம்பாரிச்சதா?
ஆஹா
இல்ல உங்க அம்மாவுக்கு ஏதாச்சும் வரதட்சணையா கொடுத்த நாடா?
ஓஹோ என்ன ஆஹா ஆ
அப்படி இல்லைன்னா நீ எங்கேயாச்சும் சண்டைக்கு போய் அந்த நாட்டை ஜெயிச்சு அந்த நாட்டை நீங்க ஆள்றீங்களா?
ஆஹா
கைப்பற்றி ஆள்றீங்களா?
அந்த நாடு யாரால எனக்கு கிடைத்த நாடு தெரியுமா?
யாரு? ஆமா ஆமாங்க, டில்லி.
டெல்லி என்று சொல்ல முடியாது. எங்க டெல்லி என்று சொல்லக்கூடிய ஐம்பத்தி ஆறு நாடு, ஐம்பத்தி ஆறு நாட்டுக்கு தலைமை தாங்கக்கூடிய நாடு டெல்லி அஸ்தினாபுரம்.
ஆமா. ஆ ஆமாங்க. ஆ அஸ்தினாபுரம்.
அஸ்தினாபுரம் டில்லி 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 டில்லின்னு சொல்லிக்கிறோம் நம்ம சும்மாவே.
ஆமாங்க. ஆமா
நான் டில்லி ஆளுறேன் டில்லி ஆளுறேன்னு டெல்லிக்கு அஸ்தினாபுரத்துக்கும் ஏணி வச்ச கூட இந்த பக்கம் அந்த பக்கம் எட்டாது.
ஆமா ஆமா மகாராஜ், ரொம்ப தொலைவாக்குது அது.
என்ன? ஆமா.
ஆமா.
அதனால அப்பேற்பட்ட அஸ்தினாபுரமாகப்பட்டது சீரும் சிறப்புடனே ஆண்டு வரும்படியான யாரே நூறு பேர் கௌரவர்கள்.
ஆ ஆமாங்க. ஆ ஆமா. யாரு? ஆமாங்க, நூறு பேர்.
எத்தனை பேரு? நூறு பேர் கௌரவர்கள்.
ஆமாங்க.
பாண்டவர் ஐவராச்சர்கள்.
ஐவராஜாக்கள்.
இந்த ஐவராச்சர்களுக்கு அங்கே அனைத்து பேர்களுக்கும் யார் யாருக்கு?
ஆமாங்க. ஆ யாருக்கு?
திருதராட்ச மன்னனுக்கும் நூறு பேர்.
ஆமாங்க, நூறு பேர்.
பாண்ட சக்கரவர்த்திக்கு ஐவர் ஆச்சார்கள்.
ஆ ஐவராஜாக்கள்.
இந்த ஐவராச்சர்கள் சிறு பிள்ளையாக இருக்கும் போது இவர்களுக்கென்றே ஒரு விளையாட்டு மைதானம் ஏற்படுத்தினார்கள்.
போதி. ஓ, விளையாட்டு மைதானம்.
ஆமா, இப்பெல்லாம் காலதாமதம் வாட கிரிக்கெட் ஆட்டி வரலாம், கொஞ்ச நேரம் பால் ஆட்டி வரலாம், சும்மா சாப்பிட்டு வீட்டுல எப்படி வேலைக்கு எதனா போறியா?
ஆமாங்க. ஆ ஒரு டென்னிங் பாலு. ஆ பாருங்க, நாளைக்கு கூட சும்மா இருக்கும்போது கூட வேலை இல்லை.
ரைட் அப்படின்னு. இல்ல சும்மா இருக்கும்போது என்ன வேலை செய்யற? ஓய்
சும்மா அது கூட சாமி கொடை கடைக்கு தைரியம் கரெக்டா சாமி வேலை
ஆமா
ஆமாவா? அந்த அந்த பாலம் வேலை வச்சுக்கிறியா?
இல்லை சாமி, இல்லைங்க.
ஆமா, பழக்கம் வச்சுக்கிறான். அவனுக்கு ஒரு பழக்கம்.
எனக்கு உள்ளாவே சொல்லக்கூடாது சாமி. ஆ, அதனால
ஆ
அப்படி அப்படி இந்த மாதிரியும் அந்த நாடாகப்பட்டதை அங்க இருக்கும்படியான அனைத்து பேர்களும் விளையாட்டு மைதானத்துக்கு யார் யாரு இந்த நூறு பேரும் ஐவராச்சர்களும் சிறப்பா புறப்படுகிறார்கள்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆமா. ஆ யார் யார்? நூறு நூத்தி அஞ்சு. ஆமா
ஐவராச்சர்களும் நூறு பேர்களும் விளையாட்டு மைதானத்துக்கு சென்ற உடனே என்ன விளையாட்டு விளையாடலாம்?
ஆமாங்க. ஆமா. ஆ ஓ, அவங்க நூத்தி அஞ்சு பேர்ல என்ன விளையாட்டு விளையாடலாம்?
இவங்க ஒரு புறம்
நான் சொல்றேன், பில்லி கோட்டி ஆடலாம்.
அது கூட ஆடலாம்.
புள்ளி சி பில்லி கோட்டி கோட்டி புல்லுன்றாங்க.
ஏ
புள்ளிச்சு என்னவா
ஏ புள்ளி போச்சானே எப்படி அது?
புள்ளிச்சு பில்லு கோத்தியா
இல்ல
டேய்,
என்னவா?
கோட்டி ஆடல
அது ஜில்லாட்டான்னு சொல்லுவாங்கடா.
ஓய்
மகாராஜா, ஒருவேளை கோட்டி புல்லு ஆடலாம், இல்ல கிரிக்கெட் ஆடலாம், வாலிபால்.
மறுபடியும் கோத்திலே போடுறாங்க.
என்ன அதனால இவ்வாறு முதல் முதலாக கால்பந்து விளையாடலாம்.
போச்சு. ஆ, ஆ, ஆமா. ஓ, காலில் அடிக்கிறது.
ஆமா, என்ன வந்து கால்பந்து விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கும் போது யார் யார் தெரியுமா?
சரி மகாராஜா, காலில் அடிக்கிறது. ஆமா. ஆ, யார் யார்?
நூறு பேர்களும் ஐவர் ஆச்சார்களும் இரண்டு பேர்களும் தாரமாரியாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா. ஆ, ஆமா. ஆ, ஆமாங்க.
இந்த ரெண்டு பேருக்கும் விளையாடி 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 கொண்டிருக்கும் போது இந்த கால்பந்து இந்த நூற்றி நான்கு பேர்களை தவறி ஒரு பாலரது கிணத்தில் தடார் என்று
மோதி ஆ ஆ அடிச்ச உளுந்து போயிடுச்சு. பால் அடிச்சு காணத்தில் உளுந்த உடனே
கிணற்றில் விழுந்த உடனே இந்த பந்தை எடுத்தாதான் விளையாட முடியும், இல்லைன்னா விளையாட முடியாது.
ஆமாங்க, விளையாட முடியாது. பந்து இல்லைன்னா எப்படி விளையாட முடியும்?
அதனால இவர்கள் கிணற்றிலேயே சுற்றி கொண்டு பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் நூற்றி நான்கு பேர்களும்.
ஆமா.
அப்படி பார்த்துக் கொண்டிருக்கும் போது
போதி.
அங்கிருக்கு கவுளிமாபுரி பட்டணம்.
ஆமாங்க.
கவுளிமாபுரி பட்டணத்திலிருந்து யார் வராரு?
ஆமா. யாரு?
துரோணாச்சாரியார் வர்றார். பாஞ்சால மன்னனுக்கு அனைத்து பயிற்சிகளை கற்றுக் கொடுத்து விட்டு அந்த வழியாக அப்படியே வராரு.
ஆமாங்க. ஆமா. வருகிறார்
என்ன அப்படியே வந்து கொண்டிருக்கிறார்.
வருகிறார். ஆமாங்க.
ஒரு நல்லது நடக்கட்டும், ஒரு கெட்டது நடக்கட்டும், அந்த இடத்துல நாலு பேர் கூடி இருப்பாங்க.
நாம நடக்கட்டும். ஆமா
அப்படி என்னடாங்க அது கௌரவராட்சி, இது பாண்டவராட்சி, ஏன் இந்த கிணற்று அருகாமையில் கூடிய என்ன காரணம்?
ஆமா. ஆமாங்க. ஆ,
அவர் வந்து அப்படியே பார்க்கிறாரு.
ஆமாங்க.
பார்த்த உடனே எல்லாருமே இந்த கிணத்துல இருக்க பந்தை பார்க்கறாங்க எல்லாம்.
உடனே ஆ, ஆமா ஆமா.
அப்படி பந்தை பார்த்து கொண்டிருக்கும் போது கௌரவர்களே, பாண்டவர்களே, ஏன் இந்த பந்தை பார்க்கிறீங்க?
ஆ, ஆ, ஆமா.
ஐயா துரோணாச்சாரி அவர்களே, இந்த பந்தை எடுத்தாதான் விளையாட முடியும், இல்லைன்னு எங்களால் முடியாது அப்படி என்று சொன்ன போது, சரி பயப்படாத, நான் எடுத்துக் கொடுக்கிறேன் அப்படி என்று சொல்லி அவர் இருக்கக்கூடிய ஒரு தர்பை எடுத்து அந்த தர்பை பிரயோகம் செய்த போது இந்த தர்பை ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று வளர்ந்து கொண்டே போகுதாம்.
ஆ, ஆமாங்க. ஆ, முடியும். முடியாது. ஆ, ஆமா. ஆ, ஆ, ஆமா. ஆ, ஆமாங்க.
இவர் மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ஆமா
இந்த நூத்தி மூன்று பேர்களும் துரியோதனாதிகள் தொண்ணூத்தி ஒன்பது பேர், பாண்டவர்கள் இவர் ஆச்சர்கள் நூற்றி நூத்தி எவ்வளவு நூறு நூத்தி நாலு ஆச்சு.
ஆமா. ஆமாங்க. ராஜாக்கள் அஞ்சு பேர், நாலு, நூத்தி நாலு.
நூத்தி நான்கு பேர்களிலே நூத்தி மூன்று பேர் இந்த பந்த மேலதான் கண்ணு, எப்போறதா ஆடலாம் எப்போறதா ஆடலாம்னு இவங்களுக்கு கண்ணு.
ஆமா. ஆ, ஆமா.
ஆனா அர்ஜுனன் இருக்கிறான் பார்.
ஆமாங்க.
இது அர்ஜுனன் துரோணாச்சாரியுடைய உதடு அசுவதை பார்க்கிறான்.
ஆ, ஆமாங்க.
யாரு?
துரோணாச்சாரியார்.
அவருடைய உதடு அசைவை யார் பார்க்கிறது?
அர்ஜுனன் பார்க்கிறார்.
அர்ஜுனன் பார்க்கிறான்.
ஆமாங்க.
உதடு அசைவை வைத்து இந்த மந்திரத்தை கற்றுக்கொள்ள பார்க்கிறான்.
ஆமாங்க.
அப்படி பார்த்து கொண்டிருக்கும் போது இந்த நூத்தி மூன்று பேர்களும் துரோணாச்சாரியாருக்கு ஒரு கண்ணு, இந்த அர்ஜுனன் மீதிலே ஒரு கண்.
ஆ, ஆமா. கண்ணு.
அனைத்து பேர்களுக்கு விளையாட்டு மேல்தான் ஆர்வம்.
ஆமா.
ஆனால் இந்த அர்ஜுனுக்கு நம்முடைய மந்திரத்தின் மீது ஆர்வம், நமக்கேத்தமான கண் இவன் தான் என்று சொல்லி அப்பொழுது அந்த பந்தாகப்பட்டதை அந்த தர்ப வளர்ந்து எடுத்துக்கொண்டு மேல போட்டு அடிச்சான்.
ஆ, ஆமாங்க. ஆனா ஆமாங்க. ஆ, ஆமாங்க.
அப்போ துரியோதனாகப்பட்டவன் வேக வேகமாக வேக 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 வேகமாக சென்று
ஆ,
பீஷ்மாச்சாரியார் தாத்தா வாங்கன்னு கூப்பிடுறோம்.
ஆமாங்க.
யாரு?
தாத்தா வாங்க.
பீஷ்மாச்சாரி வாங்கன்னு கூப்பிடுறோம். அப்படி அழைத்த போது தரப்படுது என்ன காரணம்?
ஆமாங்க. ஆ என்ன காரணம்?
ஏன் ஏன் கூப்பிடுற?
ஆ ஆமாங்க.
எப்பா இது நாள் பரிந்தமாக எங்களுக்கு கிருபாச்சாரியார் குருநாதராக இருந்தார்.
ஆ ஆமா. ஆ இருந்தார்.
இதனால் பரிந்தோம்.
ஆமாங்க.
ஆனால் இன்று எங்களுக்கு இன்னொரு குருவு தேவை.
ஆ ஆமா. தேவை.
எப்பா அரசாங்கம் உனது,
ஆமா.
என்ன
இந்த நாடு உனது,
உனது.
ஆஹா,
இந்த நாட்டுக்கு ராஜா நீ.
ஆமா.
நீ ஏன் என்ன கேட்கிற?
ஆமா.
யாரையானா வச்சுக்கலாம்
நீ தான் பெரிய ஆளு.
ஆமாங்க.
நம்மளுக்கு ஒண்ணு தெரியலன்னு பெரிய ஆளை கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ஆமாங்க.
தாராளமா.
இங்க பாரு, இப்பெல்லாம் அதாலும் இல்ல. போடாடி மலையா மலையாளுக்கு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் காசு வச்சிருந்த காசு எல்லாம் கத்து கொடுத்து வச்சுக்கிறீங்களா எல்லாம் என்ன?
அதே அதே
ஆமா.
அதனால அப்படி இருந்த போதிலும் இங்க பாரு, நம்மளுக்கு ஒண்ணு தெரியலன்னா எப்பா எனக்கு தெரியல, இதுக்கு என்ன விளக்கம்?
ஆ ஆமா. ஆ ஆமாங்க. தெரியல, சொல்லி கொடுங்க.
அவன் தான் சொக்கட்டமான வாத்தியார்.
ஆமாங்க.
ஏ என் வாத்தியார் என்ன கேட்கறது நானே பெரிய ஆள் போடான்னு பாரு. அவன் பத்து வருஷம்னா கூட ஆட்ட ஆட முடியாது அவன் கையில.
ஆமாங்க.
எம்ஜிஆர் ஆகாது.
அதே மாதிரி எனக்கு இன்னொரு சொல்லி கொடுத்தாங்க.
ஆமாங்க.
முன்னாடி நம்ம ஏதாவது பிள்ளை ஒரு பாட்டு பாட்டு வச்சுக்கோ, ஒரு வார்த்தை பின்னாடி வாத்தியார் கரெக்டா பாடுவார்.
ஆமா. ஆ ஆமா.
என்ன சொல்றது? நம்ம தப்போன்னு பாடிடுவோம், பின்னாடி ஒரு வாத்தியார் கரெக்டா பாடுவாரு.
கரெக்டா பாடுவார். ஆமா. ஆமா.
அந்த பாட்டை நாம பின்னாடி மறுபடியும் பாடணும்.
ரெண்டாவது அடி அது நல்லா பாடிடணும்.
ஆடாம பாடிட்டான் நாம என்னோட பாடுறதுன்னு பாடினா வச்சுக்கோ எட்டாது.
ஆமா. ஆமாங்க.
அதனால அப்பேற்பட்ட குரு எனக்கு தேவை.
ஆ ஆமா.
சரிப்பா வச்சுக்கோ, நீதான் ராஜா வச்சுக்கோ.
ஆமா. ராஜா. ஆமா.
யார வைக்கிற?
யாரு? குருநாதர்.
எனக்கு இதற்கு மேல எங்கள் நூத்தி நான்கு பேர்களுக்கு குருநாதர் யார் தெரியுமா?
யாரு?
இதான் துரோணாச்சாரியா தான் எங்களுக்கு குருவு.
குருவு.
அப்படி என்று சொல்லி இந்த துரோணாச்சாரியா அழைத்து வாருங்கள் சாமி என்று குருவாக ஏற்றுக்கொண்டான் துரியோதனன்.
ஆமா. ஆ ஆமா. ஆமா.
அப்படி ஏற்றுக்கொண்ட போது இந்த கால்பந்து போட்டி வேணாம், இது நம்மளுக்கு வேணாம், கதை போட்டி வைக்கலாம்.
போதி. ஆமா. வேணாம். கதை போட்டி.
என்ன போட்டி? கதை போட்டி வைக்கலாம் என்று கதை போட்டியில் தேர்ச்சி பெற்றவர் யார்?
கதை போட்டி. ஆமா. யார்
கதை போட்டியிலே தேர்ச்சி பெற்றவர் யார்?
தேர்ச்சி? யார்?
ஒரு புறம் துரியோதனன், ஒரு புறம் பீமன்.
ஆமா. ஆமா.
இரண்டு பேர்களுக்கும் கதை போட்டி வைத்த போது தனார் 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 தனார்
ஆ ஆ
அடிக்கிறாங்க.
தாரமாறையாக கதை போட்டி நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமாங்க.
அப்படி நடக்கும் போது துரியோதனன் முறை தவறி சண்டை செய்கிறான்.
ஆ ஆமாங்க.
ஆனால் பீமன் அதை முறையோடு தடுக்கிறான்.
ஆ முறையோடு தடுக்கிறான்.
பீமனுக்கும் துரியோதன வித்தியாசம் பாத்தியா?
ஆமாங்க.
ஆமா,
ஒருத்தர் முறையா இருக்கிறார்.
துரியோதனன் நல்லவன், பாண்டவர் கெட்டவன்றாங்க.
ஆமா. ஆமா.
துரியோதனன் முறை தவறி சண்டை செய்யறான், தரமாறையாக எங்க அடி அடிக்கிறான்.
ஆமாங்க. ஆமா.
தராமரி அடிக்கிறான்.
ஆனால் பீமன் அதை முறையோடு தடுக்கிறான்.
ஆ ஆ தடுக்கிறார்.
அப்படி தடுத்துக் கொண்டிருக்கும் போது இதை பார்த்தார் யாரு?
ஆமா. ஆ யாரு?
துரோணாச்சாரி
பீஷ்மாச்சாரியார் பார்த்தார்.
பார்த்தார்.
பீஷ்மாச்சாரியார் பார்த்த உடனே அப்பொழுது சண்டையை நிறுத்துங்கள், சண்டை வேணாம், இந்த சண்டை தூரம் போதும், இதுக்கு மேல சண்டை போட்டது விபரீதம் நடக்கும்.
ஆமா. ஆ வேணாம், போதுமா, விபரீதம்.
அதனால இதற்கு மேல் வில் பயிற்சி.
ஆ ஆமா. வில் பயிற்சி.
வில் பயிற்சி வைக்கலாம் அப்படி என்று சொன்ன உடனே வில் பயிற்சியிலே தேர்ச்சி பெற்றவன் யார் என்றால் ஐவர் ஆச்சார்களை நடுப்பிறந்தவன் ஆகிய அர்ஜுனன் தான்.
ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆ அர்ஜுனன் தான்.
வில் பயிற்சியில் தேர்ச்சி பெற்றவர் யார்?
அர்ஜுனன்.
அர்ஜுனன்.
ஆமாங்க.
அதனால கூப்பிடுற அர்ஜுனன் அப்படி என்று சொல்லி அர்ஜுனன் வந்தான்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
கையில வில்லு எடுத்தான். கட்டினார்கள் மீன் துவாரம். அப்படி துவாரம் கட்டிய உடனே எடுத்தான் கைக்கு வில்லு.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
அப்படின்னு என்ன பார்க்கிறான். பார்த்த உடனே எப்படி இந்த மச்சத்தை அறுப்பது என்ன அப்படி என்று சொல்லி அப்படி கையில வில்லு எடுத்து சாரம் அறையாக ஒன்றுக்கு பத்து, பத்துக்கு நூறு, நூறுக்கு ஆயிரம், ஆயிரத்துக்கு லட்சம், லட்சத்துக்கு கோடி, சாரம் அறையாக சரா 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 சரா
எப்படி அந்த மச்சத்தை? ஆமாங்க. ஆமா ஆமா. நூறு. ஆமாங்க. ஆமா. ஏய் ஆமாங்க. தரா தரா தர்
என்று அம்புகள் துளைந்து கொண்டு போகிறது.
தராமாரியா. ஆமாங்க.
இதை பார்த்துங்க உட்காந்துக்கிற சனம்.
ஆமா.
இந்த சபையோர்கள் அனைத்து பேர்களும் அர்ஜுனனை விட வில் அரங்கேற்றத்தில் தேர்ச்சி பெற்றவன் யாரும் கிடையாது என்று சொல்லி சபா
ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க.
என்ன
சபா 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 என்று கைத்தட்டினாங்க பாரு.
ஆமாங்க.
அவன் பாட்டுக்கு அவன் புகழ்ச்சி யாராடுறான்னு அவன் பார்த்து அவன் கைத்தட்டிக்கிறான்.
ஆமா.
என்ன?
இவங்களுக்கு என்ன வேலை?
ஆமாங்க.
துரியோதன உடனே எழுந்தான் மேல.
ஆ துரியோதனன்.
யாரே? துரியோதனன் எழுந்தான்.
ஆமா. ஆ
எழுந்த உடனே அண்ணா வாருங்கள் அண்ணா.
ஆமா. ஆ ஆ
துரியோதனா என்ன கூட்டம்?
ஆமாங்க.
துரியோதனா என்ன காரணம்?
ஆ ஆமா.
எதனால் என்ன அழைக்கிறாய்?
அழைக்கிறாய்.
இச்சபையிலே நீ நின்று கொண்டுதான் இருக்கிறாய்.
ஆமாங்க.
அண்ணா வார்த்தானாயாய் அண்ணா வார்த்தானாயாய் அண்ணா, இந்த பாண்டவர் பாராட்டுதன்னே வேறாரும் சபைதானிலே பெருமையான புகழ்ச்சி தன்னே.